ஹாய் நண்பர்களே! இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பா அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. தமிழ்நாட்டுல புதுசா வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது பேருக்கு ரேஷன் அட்டை வந்து குடுக்க போறாங்க. அவங்களுக்கான அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா, அவங்க மொபைல் நம்பருக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. உங்க மொபைலுக்கு வந்த மெசேஜ வந்து ரேஷன் கடையில காட்டி, அத்தியாவசிய பொருட்களான அரிசி, பருப்பு எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில பெற்றுக்கொள்ளலான்ட்டு தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாடு முழுக்குமே இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும் பார்த்தீங்களா? அதுலலாம் வந்து முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மாவட்டத்திலயும் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அப்புறம் நகரப்புற சுகாதார நிலையங்களுக்கு தேவையான மருந்துகள் இருப்பது கண்டிப்பா உறுதி செய்யணுன்ட்டு பொது சுகாதாரத்துறைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அது இல்லாம சுகாதார நிலையங்கள தடுப்பூசி செலுத்தும் பணிகள்லாம் வழக்கத்தை விட பதினோரு மணி காலை பதினோரு மணிக்குள்ள நிறைவு செய்ய வேண்டும்னு போட்டிருக்காங்க. இது எதுக்காக பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வெப்ப அலையால தடுப்பூசியோட வீரியம் வந்து குறையாம இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம் வந்து இன்று முதல் மூன்று நாட்களுக்கு டாஸ்மாக் கடைகள்லாம் இருக்காதுங்க. எலெக்ஷன் பிரச்சாரம்லாம் நேற்றுடன் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட்டு. ஸோ வாக்குப்பதிவுக்கு முந்தைய நாளான ஏப்ரல் பதினெட்டு ஆகட்டும், அப்புறம் வாக்குப்பதிவு தினமான ஏப்ரல் பத்தொம்போது, அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்னைக்கு தான் மகாவீர் ஜெயந்தி வருது. ஸோ அதனால இந்த மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள் இருக்கா சொல்றாங்க. அதுக்கப்புறம் மே ஒன்று உழைப்பாளர் தினத்தன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மது கடைகளுக்கு லீவ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வாக்குப்பதிவு எண்ணும் நாளான ஜூன் நாலு அன்னைக்கும் மது கடைகளுக்கு லீவ் விட்டுருக்காங்க. இந்த நாட்கள்ல மதுபானங்கள் விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் தமிழக அரசு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மதுபான வகைகள்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து சென்றாலோ சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படி விதிமுறைப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், இப்ப திமுக ஆட்சியில ஒரு குடும்பத்துக்கு மாசம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும் வகையில நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு தெரிவித்திருக்காங்க. அதன்படி வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்துல மாசம் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதனால பல லட்சம் பெண்கள் தான் பயனடைஞ்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த பெண்களுக்கான இலவச பேருந்து வசதி மூலமா மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகுதாம். அப்புறம் முதியோர் உதவித்தொகை மூலமா மாசம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கிடைக்குதாம். அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டத்துல கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா மாசம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும் வகையில நலத்திட்டங்கள்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு தரப்ப தெரிவிக்கிறாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்குகளுக்கும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டீங்கன்னா, கடன் கட்டணங்கள் உள்ளடக்கிய விரிவான அறிக்கையை பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு அக்டோபர் ஒன்னாம் தேதி முதல் அளிக்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்குக்கும் நிதி நிறுவனங்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து கடனுக்கு ஒரு ஆண்டு முழுசும் வசூலிக்கப்படும் கட்டணங்கள் என்ன, கடன் மீட்பு கொள்கைகள், பிறரிடம் கடனை ஒப்படைப்பு தொடர்பான விபரங்களும் இருக்க வேண்டும்ட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. முக்கியமா இது எதுக்காக பண்றாங்கன்னா, வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிக்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. அடுத்த விஷயம், இபிஎஃப்ஓ பயனாளர்களுக்கு சூப்பரான குட் நியூஸுங்க. ஊழியர்களுடைய ஓய்வூதிய நிதி அமைப்பு விதிகளை பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது விஷயமா இபிஎஃப்ஓ வெளியிட்ட அறிக்கையின்படி மருத்துவ சிகிச்சைக்காக ஊழியர்களாக இனி ஒரு லட்சம் ரூபாய் வரையான பணத்தை திரும்ப பெற முடியும்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கான வரம்பு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாயா இருந்துச்சு. இப்போ வந்து இது ஒன் லேக்கா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் சிக்ஸ்டி எயிட் ஜே இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மருத்துவ சிகிச்சைக்காக முன்பணம் வந்து பெற முடியும். அடுத்த விஷயம் வந்து இது வந்து அரசாங்க அப்டேட் கிடையாதுங்க. இது ஒரு ஜென்ரல் அப்டேட்டு. ஸோ காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது யார் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆனந்த் சீனிவாசன் ஒரு முக்கியமான தகவல் வந்து கொடுத்துருக்காரு. பொருளாதார நிபுணரான ஆனந்த் சீனிவாசன் வந்து அவர் என்ன பேசியிருக்காருன்னா, சென்ட்ரலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தா ஜிஎஸ்டி வரி விதிப்பில் சீர்திருத்தம் செய்வாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் ஏழை குடும்பத்தில் உள்ள மாணவர்களுக்கும் அவங்களுடைய தாயாருக்கும் மாதம் பதினேழாயிரம் வழங்கப்படும் சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் திட்டத்தின் கீழே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை குடும்பத்துக்கு மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்ட்டு அவர் கூறியிருக்காரு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.